சமீபத்தில் ஃபிலிம்ஃபேரில் கீர்த்தி சுரேஷும் அப்படி ஒரு முன்னாலே முன்னாலும் திறந்து போட்டுட்டு ஒரு ட்ரெஸ்ஸு, அதேமாதிரி ஜோதிகாவும் அதேமாதிரி தன்னுடைய வயசை தாண்டி அழகாக காட்டணுங்கிறதுக்காக ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போனாங்க. இங்கே இப்போ எப்படி சிவகுமார் புலம்புவாருன்னு எனக்கு தெரியும். ஃபிலிம்ஃபேர் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிற நடிகைகள் எல்லாருமே இப்படித்தான் ட்ரெஸ் பண்ணுவாங்க. அது ட்ரெஸ் கோடு. அதை போய் நாம் வந்து தப்பாக பேசக்கூடாது. ஹவுஸ் ஒய்ஃப்ங்கிற தரம் வேறு, ஸ்டாண்டர்டு வேறு, நடிகைங்கிற ஸ்டாண்டர்டு வேறு. ரெண்டையும் ஒன்றா பார்க்காதீங்க. போத்திட்டு ஒரு பொண்ணு போனால் நம்ம லுக் அப்படியே இருக்கும். அதே கொஞ்சம் அப்படியே சைடில் தெரிஞ்சு டேரிங் அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா, அதுதான். ஆமாம், நாங்கள் காட்ட தயார், நடிப்பை காட்ட தயார், உடம்பையும் காட்ட தயார். அதாவது ரசிகர்கள் எதை கேட்டாலும் நாங்கள் கொடுக்க தயார் அப்படிங்கிறது தான். ரேட்டும் ஏறிக்கிட்டு இருக்கும். நான் சொல்கிற சம்பளம். ஏன்னா சிவகுமார் என்ன சொல்கிறாரு, நடிக்கக்கூடாது, நான் நடிப்பேன். சரி, நடித்தனாலும் டீசெண்டாக நடி முடியாது, செக்ஸாக நடிப்பேன். அப்போது நம்ம குடும்பத்திலே அப்படி ஒரு பொண்ணுன்னா ஏன் காசுக்காதுன்னு எல்லாம் நடிக்க வைக்கிறீங்க, உங்கள்கிட்ட இல்லாத காசா கேட்பாங்களா இல்லையா? இது துணை துணைன்னு வீட்டில் இருந்துக்கிட்டு சிவகுமார் சொன்ன உடனே நேராக புருஷனை கூட்டிக்கிட்டு மும்பைக்கு போச்சு. மும்பையில் நான் நல்லா பிரம்மாண்டமான ஃப்ளாட்டு வச்சு குடி வச்சுது. நீ போகிறதா நீ மட்டும் போயிட்டு வா, நீ ஷூட்டிங்கா உங்கள் அப்பா மட்டும் போய் குழவிட்டு வா, நான் நோ அப்ஜெக்ஷன். நான் சென்னைக்கு வந்தேன்னா ஏர்போர்ட்டுக்கு போவேன், அங்கே ஹோட்டலில் தங்குவேன், திரும்பி வந்துடுவேன். அது மட்டும் இல்லை, நான் வந்து தொடர்ந்து சினிமாவில் நடிக்க போகிறேன், அது ஹிந்தி சினிமாவில் நடிக்க போகிறேன்.
சார், இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜோதிகாவும் சூர்யாவும் பிரிந்துட்டாங்களா, இல்லை அவங்க வந்து எங்கே இருக்காங்க, இல்லை துபாய் இது மும்பையிலே இருந்துட்டாங்களான்ற மாதிரியான கேள்விகள்லாம் வந்துச்சு, தனித்தனியாக இருக்காங்களான்னு சொல்லிட்டு.
இதுக்கு நான் ஒரே ஜோதிகாவையும் சூர்யாவும் வச்சு சொல்ல மாட்டேன். இப்போ சமீபத்தில் talk of the town of divorce, விவாகரத்துன்னு 3 ஜோடிகள். ஒன்று ஐஸ்வர்யா ராய் அபிஷேக் பச்சன், இன்னொன்று முடிஞ்ச கேஸு சமந்தாவும் நாக சைத்தன்யாவும். இந்த ரெண்டு இதில் சில விஷயங்கள் எடுத்தோன்னா இதுக்கு அப்ளிகபிள் ஆகுது. உதாரணமாக சமந்தா வந்து நாகேஸ்வரா ஃபேமிலியில் என்ன சொன்னாங்கன்னா, நடிக்கக்கூடாது, நான் நடிப்பேன். சரி, நடித்தனாலும் டீசெண்டாக நடி முடியாது, செக்ஸாக நடிப்பேன். புஷ்பா படத்துலலாம் ஒரு மாதிரி நடித்தாங்க. அப்போது நம்ம குடும்பத்திலே அப்படி ஒரு பொண்ணுன்னா ஏன் காசுக்காதுன்னு எல்லாம் நடிக்க வைக்கிறீங்க, உங்கள்கிட்ட இல்லாத காசா கேட்பாங்களா இல்லையா? அதே மாதிரி தான் சமந்தா அங்கே டைவர்ஸ் ஆச்சு. செகண்ட் இதுவும் அபிஷேக் பச்சன்னா அதாவது ஏற்றத்தாழ்வு. இப்போ அபிஷேக் பச்சனும் ஐஸ்வர்யாவும் போனாங்கன்னா முதல்ல ஒரு ஒப்புக்கு ரெண்டு சப்பானியாக ரெண்டு சில்லு டக்கு டக்குன்னு அடிக்கிறாங்க. அப்புறம் சாரி சார் மேடத்தை தனியாக எடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த ஈகோ ஒன்று. ரெண்டாவது, அபிஷேக் பச்சன் பேரில் இருக்க சொத்தை விட ஐஸ்வர்யா பச்சன் பேரில் இருக்க சொத்து அதிகம். மாமியா மருமக சண்டை.
கரெக்டாக இதே இது இங்கேயும் அப்ளிகபிள் ஆகுது. ஏன்னா சிவகுமார் என்ன சொல்கிறாரு, ஏம்மா அதான் உன் மகன் புருஷன் நல்லா சம்பாதிக்கிறான்ல, நீ எதுக்கு நடிக்கணும், ஹவுஸ் ஒய்ஃப் ஆயிரு அப்படின்னு சொன்னார். இல்லை மாமா அந்த மாதிரி வந்து நல்ல கதை வருது 30 தடவை இல்லைன்னு ஒன்று வேண்டாமான்னு சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிறியா எனக்கு சொல்லதுக்கப்புறம் அந்த கதையை சொன்னதுக்கப்புறம் சரி வேண்டாம் இருப்பா, சரி இந்த ஒரு படத்தில் நடிச்சு போ அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டார். ஆனால் அதே தொழிலாகி விட்டது. தொடர்ந்து நடிக்க தொடங்கினார், மலையாளத்தில் நடிக்க தொடங்கினார். இது துணை துணைன்னு வீட்டில் இருந்துக்கிட்டு சிவகுமார் சொன்ன உடனே டக்குன்னு புருஷன்டையோ நீ வரியா இல்லையா, நான் மும்பை போகிறேன், குழந்தையும் அங்கே போய் படிக்க வைக்க போகிறேன். கல்யாணம் மந்திரம் என்ன செய்ய முடியும்? அப்பா அம்மாலாம் கல்யாணம் ஆகிற வரைக்கும் தான், எல்லாருக்கும் இதே கை தான். இது வந்து சூர்யாவுக்கு மட்டும் சொல்ல முடியாது. அம்மா சொன்னதை எவங்க அப்பா, ஏம்மா என்னம்மா அவதாம்மா சொல்கிறோம் இல்லையா, அதே தான், வேற ஒரு வித்தியாசம் இல்லை. நாம் ஏன் அவங்கள குறை சொல்லணும்? அப்போ நேராக புருஷனை கூட்டிக்கிட்டு மும்பைக்கு போச்சு. மும்பையில் நான் நல்லா பிரம்மாண்டமான ஃப்ளாட்டு வச்சு குடி வச்சுது. நீ போகிறதா நீ மட்டும் போயிட்டு வா, நீ ஷூட்டிங்கா உங்கள் அப்பா மட்டும் போய் குழவிட்டு வா, நான் நோ அப்ஜெக்ஷன். நான் சென்னைக்கு வந்தேன்னா ஏர்போர்ட்டுக்கு போவேன், அங்கே ஹோட்டலில் தங்குவேன், திரும்பி வந்துடுவேன். அது மட்டும் இல்லை, நான் வந்து தொடர்ந்து சினிமாவில் நடிக்க போகிறேன், அது ஹிந்தி சினிமாவில் நடிக்க போகிறேன். எனக்கு அது ஒரு பேஷன் ஆகி போச்சு, அது என் தொழில் சொல்லி இப்போ ஆள் வந்து இத்தனை வயசு ஆனதுக்கப்புறம் உடம்பு நல்லா ட்ரிம் பண்ணி ஒரு 30 வயசு 30 வயசு கூட இல்லை, 24 வயசு பொண்ணு மாதிரி ஆகிட்டு ஜோதிகா ஹிந்தி படங்கள் நடிக்குது. அது மட்டும் இல்லை, சமீபத்தில் ஃபிலிம்ஃபேரில் ஃபங்க்ஷனில் கீர்த்தி சுரேஷும் அப்படி ஒரு முன்னாலே முன்னாலே திறந்து போட்டுட்டு ஒரு ட்ரெஸ்ஸு, அதேமாதிரி ஜோதிகாவும் அதேமாதிரி தன்னுடைய வயசை தாண்டி அழகாக காட்டணுங்கிறதுக்காக ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போனாங்க. இங்கே இப்போ எப்படி சிவகுமார் புலம்புவார்னு எனக்கு தெரியும், ஏன்னா அவரோட நான் நிறைய அனுபவப்பட்டவன். நல்ல வேளை என் மருமக மும்பையில் இருக்கான்னு சொல்லிட்டு அவர் விட்டு இருந்துருவார். அவர் உண்மையில் நிச்சயமாக வருத்தப்பட்டிருப்பார். ஆனால் என்ன பண்ணுறது, விதி எழுதப்பட்ட விதி யாரும் மாற்ற முடியாது. ஆனால் டைவர்ஸ் பண்ணிக்கவே மாட்டாங்க, அதை நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா மனைவி சொல்லே மந்திரம்னு சொல்லிட்டாரு நம்ம சூர்யா. அதுமாதிரி அபிஷேக் பச்சனும் பொண்டாட்டியை விட்டுட்டு அவரால் இருக்க முடியாது, குழந்தை இருக்குது, இவங்களுக்கும் 2 பசங்க இருக்காங்க, படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ கல்யாணம் கட்டினதுக்கப்புறம் விட்டுறணுங்க, தோளுக்கு மிஞ்சினா தோழன். சரி கல்யாணம் கட்டி போச்சு, அவன் வாழ்க்கை அவன் குடும்பம்னு சொல்லி விட்டுறணும். அதுக்கப்புறம் சில நம்ம வீடுகள்லேயே இப்போ என் மருமகிட்டையோ மகன்கிட்டையோ மருமகிட்டையோ மருமகன்கிட்டையோ நான் வந்து உரிமை கொண்டாட முடியாது. ஒரு லெவலுக்கு தான் நான் சொல்ல முடியும், அது சொல்லக்கூடாது. ஏன்னா அது அவங்க குடும்பம், அவங்க முடிவு எடுக்க வேண்டியது, நான் யார் அதை போய் சொல்கிறது? அந்த மாதிரி சிவகுமார் நினச்சி சரி இருக்கிற காலத்துக்கு சந்தோஷமாக கார்த்தியோடையும் அவங்க மருமகளோடையும் ஒய்ஃபோடையும் சந்தோஷமாக இருந்துட்டு போகணும். அவன் தனியாக போயிட்டான், ரைட்டு விடு அப்படின்னு மனசை தேத்திக்கணும் தவிர அப்புறம் நம்ம புண்படுத்தக்கூடாது.
சார் அதே மாதிரி நீங்கள் சொன்னதான் சார் கேட்க வந்தேன். என்னன்னா அந்த ஃபிலிம்ஃபேரில் வந்துட்டு அவங்களோட உடை வந்து நிறைய பேர் வந்து அந்த டைமில் வந்து கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி நிறைய ஈவெண்ட் போயிருக்காங்க, நிறைய ஃபங்க்ஷன் போயிருக்காங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் இந்த மாதிரி உடை அணிந்து அவங்க போய் பார்த்ததே கிடையாது. எப்பயுமே மீடியாக்குள்ளே, அதாவது இந்த சினிமா துறையில் திருமணத்துக்கு பிறகு ரொம்ப அன்பா பாசமாக இருந்த ஒரு குடும்பம் அப்படின்னா சிவகுமார் குடும்பம் அப்படின்னு பேர் வாங்கியிருக்கோம். நம்மளும் நிறைய நிகழ்ச்சியில் பேசியிருக்கோம். சிவகுமார் குடும்பம் தான் இது வரைக்கும் எந்த ஒரு சர்ச்சையிலுமே சிக்காம அவங்க வாட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அந்த குடும்பத்துல இப்படி ஒரு பிரச்சனையா, இவங்க ஏன் திடீர்னு இந்த ஏஜ்ல இப்படி ஒரு காஸ்டியூம் போட்டு போறாங்க? இதுக்கு முன்னாடி நார்மலா போகும்போதெல்லாம் சாரி போட்டிருக்காங்க, சுடி போட்டிருக்காங்க, இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்காங்க. டக்குன்னு ஏன் இவங்களோட உடை மாறிடுச்சு இந்த இடத்துல? வேணும்னு பண்ணாங்களா, இல்லை யாராவது விருப்பேத்தணுன்றக்காண்டி பண்ணாங்களா, நான் சினிமாவில் நல்லா நடிக்கிறேன்னு காட்டுறதுக்காக பண்ணாங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்வி வருது சார் இந்த இடத்துல.
ஃபிலிம்ஃபேர் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிற நடிகைகள் எல்லாருமே இப்படித்தான் ட்ரெஸ் பண்ணுவாங்க. அது ட்ரெஸ் கோடு. அதை போய் நாம் வந்து தப்பாக பேசக்கூடாது. இப்போது பியூட்டி கண்டஸ்ட்டு இல்லாட்டி அழகிகள் அணிவகுப்பு இருக்கு இல்லையா, அந்த நடக்கிறாங்க இல்லையா ஒய்யாரமாக, அவங்கள போய் நீ சேரீ கட்டு அது கட்டுன்னு சொல்லக்கூடாது. சேலைகள் கட்டின அணிவகுப்பு வேறு இருக்குது. அதே மாதிரி அழகை காட்டுகிற அழகிகள் போட்டிங்கிறது அப்படி தான் இருக்கும். அதுக்கு நான் ஏற்கனவே அதை பற்றி சொல்லிட்டேன். அதாவது ஹவுஸ் ஒய்ஃப் என்கிற தரம் வேறு, ஸ்டாண்டர்டு வேறு, நடிகைங்கிற ஸ்டாண்டர்டு வேறு. ரெண்டையும் ஒன்றா பார்க்காதீங்க. என்ன அதாவது நடிகைகிட்ட எதை எதிர்பார்ப்பான்?
கிளாமர்.
ஆமாம். ஆனால் ஹவுஸ் ஒய்ஃப்ட்ட புருஷன் மட்டும்தான் எதிர்பார்ப்பான். ஸோ இதுக்கு மேலே விளாவரியாக பேசுகிறது வந்து, ஏன்னா நானும் சினிமாவில் இருக்கேன், நான் எப்போவுமே ஆபாசமாக பேச மாட்டேன். ஒன்று சொன்னால் 100 புரிஞ்சுக்கணுங்கிற ரஜினி ஸ்டைல் தான். நடிகைகளாக அப்படி பாருங்கள். இதுக்கு உதாரணமாக சுருதிஹாசனே ஒன்று சொல்லியிருக்காங்க, அது எனக்கு பிடிச்சது, அதே நான் திரும்பி சொல்கிறேன். ஏங்க நடிகைகள் நாங்கள் அப்படி தான் இருப்போம். கோயில் சிலைகள்னு என்னை பாருங்கள், கோயில் சிலைகள் எப்படி இருக்கே, எங்களை பார்க்கும்போது ஒரு சினிமா பக்தியோட ஒரு கலா ரசனையோட பாருங்கள். கோயிலில் போனால் பக்தியோட பார்க்குறீங்கள, அங்கே அம்மனை பார்க்கும்போது வேறு ஏதாவது நினைப்பு வருதா? அந்த மாதிரி நினப்பை மாற்றிக்கிங்க.
இல்லை சார், என்னன்னா இந்த கீர்த்தி சுரேஷும் அதே காஸ்டியூம்ல, ஏன்னா கீர்த்தி சுரேஷ் இந்த மாதிரி நம்ம பார்த்ததே கிடையாது. டக்குன்னு இந்த மாதிரி காஸ்டியூம் போடும்போது ஒருவேளை கிளாமரஸாக நடிக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோன்றதை சொல்றதுக்காகவே, அதாவது வெளிப்படையாக சொல்லாம இந்த ஆடைகள் மூலியம் தெரிவிக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க.
ஆமாம், அதுவும் அது ஒரு காரணம் தான். ஆமாம், நாங்கள் காட்ட தயார், நடிப்பை காட்ட தயார், உடம்பையும் காட்ட தயார். அதாவது ரசிகர்கள் எதை கேட்டாலும் நாங்கள் கொடுக்க தயார் அப்படிங்கிறது தான். ரேட்டும் ஏறிக்கிட்டு இருக்கும். நான் சொல்கிற சம்பளம்.
அந்த எவ்வளோக்கு எவ்வளோ ஆடைகள் குறையுதோ அவ்வளோக்கு எவ்வளோ அதற்கான பணம் ஏறிக்கிட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த இடத்துல
இங்கே குறையும், அங்கே ஏறும். இங்கே குடிச்சு வச்சுங்க, அது குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆட போப்பா, அந்த அம்மா ஒன்றும் அவுக்க மாட்டேங்கிறாங்க, சரிப்பா விடு அப்படின்ட்டு. ஏன்னா இது ஷோ பிஸ்னஸ், சினிமாங்கிறது ஷோ பிஸ்னஸ். இப்போ நம்ம வந்து பழைய காலத்தில், அதாவது முன்னால் சிவாஜி கணேசன், எம்ஜிஆர் காலத்தில் வேறு. அது பரதநாட்டிய ட்ரெஸ்ஸை பார்த்தாலே மிகப்பெரிய கவர்ச்சியாக இருக்கும். ஏன்னா பரதநாட்டியத்தில் அந்த கவர்ச்சி இருக்கும். அதேமாதிரி இந்த மடிசாரில் அந்த இது அது ஒரு பெரிய கவர்ச்சி அந்த காலத்துலலாம். அது அந்த காலம், இது இந்த காலம். நாம் அப்போ இட்லி, தோசை, பொங்கல், வடை சாப்பிட்டோம். இப்போ பசங்க பாருங்க, போப்பா வாந்தி வருது தோசை சாப்பிட்டா, நீ பர்கர் சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க, பிஸா சொல்லு அப்படின்னு ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க. என்ன காரணம் தெரியுமா? அதாவது பிஸ்ஸா பர்கர்லாம் வந்து வீட்டில் செய்ய முடியாது சாமி, அதனால் ஹோட்டலில் வாங்கி அவங்களுக்கு மட்டும் அது. பசங்க இப்போ உள்ள யங் ஜென்ரேஷன் வந்து இப்போ பர்கர் பீஸா காலத்தில் இருக்காங்க. அதனால் இப்போ உள்ள யங்கர் ஜென்ரேஷன் அப்படி கிளாமர்ஸ் போ. ஒரு லேடின்னு சொல்கிறானே, நீ என்ன இப்படி குண்டாக இருக்க, சிம்ரன் மாதிரி ஒல்லியார், எத்தனையோ புருஷனை சொல்கிறது, அட பாவி. அதனால தான் அவங்க, அதாவது பெண்களே இப்போ வந்து நிறைய பேர் வந்து ஜிம்முக்கு போகிறாங்க தெரியுமா? நிறைய பேர் தன்னுடைய உடம்பு ஸ்லிமாக வச்சுருக்கணும்னு சொல்லிட்டு ஆஃப்டர் மேரேஜ் கூட அவங்க ஜிம்முக்கு போகிறாங்க. ஏன்னா கணவனுடைய வற்புறுத்தல். ஏன்னா முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ நகை போட்டிருக்காங்கிறத வச்சு தான் அவங்க வந்து ஒரு ஸ்டேட்டஸ் உருவாகும். இப்போ அப்படி இல்லை, ஒரே ஒரு சின்ன செயின் தான்.
இப்போ அப்படி கிடையாது.
ஆனால் எவ்வளோ அது ஏதோ ஹசாரிக்காவோ ஒரு ட்ரெஸ்ஸுங்க 35,000 ரூபாயாம்.
ஸ்ட்ரக்சர் எப்படி மெயின்டைன் பண்றாங்க?
எவ்வளோ? அரை பவுனு, முக்கால் பவுனு, 35,000 ரூபா. அதெல்லாம் போட்டு வரத்தான் செய்கிறாங்க. திரும்பி தானே பார்க்குறோம். அதாவது ஒரு போத்திட்டு ஒரு பொண்ணு போனால் நம்ம லுக் அப்படியே இருக்கும். அதே கொஞ்சம் அப்படியே சைடில் தெரிஞ்சு டேரிங் அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா, அதுதான்.